இயற்கை முறையில் வந்து மருந்துகள் தயாரிக்கிறாங்க, பார்த்துக்கோங்க. கத்தாழை ஃபுல்லாக கழுவி எடுத்து பாரம்பரிய முறைப்படி நாளைக்கு காய வச்சு மருந்து தயாரிக்க போகிறாங்க. இது ஒவ்வொன்றும் தனித்தனியாக மருந்துகளுக்கு இயற்கை முறையில் எல்லாமே உலர்றதுக்கு நிழலில் உர வைக்க உலர்றது, வெயிலில் காய வைக்கிறதுன்னு எல்லாமே தனித்தனியாக செஞ்சு மருந்துகள் தயாரிக்கிறாங்க. எந்தவித கெமிக்கலும் கலக்காத இயற்கை முறையில் தயாரிக்கப்படுற மருந்து. கரிமஞ்சள் தூள் இயற்கை முறையில் தயாரித்தது. முளைக்கட்டிய கேழ்வரகு மாவு, சுக்கு பால் பொடி, சத்துமான கலவை மாவு, பெண்களுக்கு வந்து குளியல் பொடி, இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட மண்டவெல்லம். நல்லா பார்த்துக்குங்க. நம்ம ஊர்களில் கடைகளில் விற்கிற மண்டவெல்லம் என்ன கலரில் இருக்குது, இது என்ன கலரில் இருக்குதுன்னு பார்த்துக்குங்க. மலை தேன், இதெல்லாம் தேன் பாட்டிலு, ஜாதிக்காய் ஊறுகாய், ஜாதிக்காய் ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய், தேன் 1 கிலோ தேன், பெருங்காயம் 10 கிராம் 50 ரூபா. இது வந்து மின்சார நீர்னு சொல்லுவாங்க. இது வந்து தலைவலி, மூக்கடைப்பு, ஜலதோஷங்களுக்கு சிறந்தது. கை கால் வலிக்கு வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். சின்ன பாட்டில் இது. இது வந்து தைலம், தேவதாரி தைலம், வெப்பால தைலம்னு சொல்லுவாங்க. பார்த்துக்கோங்க, வெப்பால தைலம் இது. இது வந்து வலி தைலம், தேவதார் தைலம் இது. இதை பற்றி தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், தெரியாதவங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றி உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னா சொல்கிறேன், நான் கமெண்டில் சொல்கிறேன். ஓகேவா? ம்.
150 ரூபா மருந்து. என்னம்மா?